செஞ்சுட்டு இருக்காங்க, திடீர்னு சம்பளம் சேர்த்து தர மாட்டேங்கிறாங்க, அது இதுன்னு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஒரு திடீர்னு ஃபோர்டு கம்பெனி இழுத்து மூடிட்டான். திடீர்னு ஒரு கம்பெனி இருந்துச்சு, ஏதோ ஒரு இப்போ சென்னையிலே ஒரு பெரிய ஒரு நிறுவனம் இருந்துச்சு. அந்த நிறுவனத்தை சார்ந்து அங்கே ரியல் எஸ்டேட் எல்லாம் சேல் ஆகி நடந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு கம்பெனி வேறு இடத்துல பிரான்ச் மாற்றிட்டான். அந்த நிலத்துடைய மதிப்பு காணாமல் போயிருச்சு. அவனை பொறுத்த வரைக்கும் பூகம்பம் வந்துருச்சு, அவனுக்கு அட்டாக் ஆயிருச்சு. ஏன்னா அவன் கம்பெனிக்கு பக்கத்துலேயே அவன் வீடு வச்சுருந்தான். இப்போ அந்த கம்பெனியும் மாறி போச்சு, இப்போ அந்த வீடும் இல்லை. அப்போ அந்த வீட்டை வச்சுட்டு அவன் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி நடக்கிற எல்லா நிகழ்வுகளுமே பூகம்பம். ஆனால் இது மாதிரி பூகம்பம் மனித வரலாறு நிறைய சந்திச்சிருக்கு. சின்ன சின்னதாக ரெசிஷன் சின்ன சின்னதாக சந்திச்சிருக்கு. இந்த 2008 ஒரு தடவை நடந்துச்சு. அந்த லேமன் பிரதர்ஸுங்கிற அந்த ஒரு பேங்க் வந்து திவாலாச்சு அமெரிக்காவுது. இப்போ அந்த டைமில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். அப்போ ஈரான் அந்த கல்ஃப் வாரில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமில் ஒரு பிரச்சனை வந்தது. ஆனால் இது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா சாதாரணமாக இருக்காது. இது எப்படி இருக்கும் அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் மனிதர்கள் அந்த மக்களுடைய வாழ்க்கையை புரட்டக்கூடிய விஷயமா இருக்கும். இது கிழக்கு நாடுகள், கிழக்கத்திய நாடுகள் அதில் எடுத்தீங்க அப்படின்னா இதில் என்னென்ன இருக்குது? ஏகப்பட்ட நாடுகள் வருது. சைனா வருது, இந்தியா வருது, மலேசியா வருது, பங்களாதேஷ் வருது, சிங்கப்பூர் வருது. இந்த மாதிரியான ஒரு 26 நாடுகள் கிழக்கு நாடுகளில் நல்ல ஒரு சைஸபிள், நல்ல ஒரு இதாக இருக்கக்கூடிய, நான் சொல்கிறது ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய நாடுகள். அதே மேற்கத்திய நாடுகள் எடுத்திங்கன்னா யூரோப் மொத்தம். அப்போ அந்த இடத்துலையும் ஒரு பூகம்பம் ஏற்படும். அப்புறம் அரபு தீபகற்பம். அப்போது யூரோப்பில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி தான் நிறைய நாடுகள் இங்கே நம்ம பொழைச்சிட்டு இருக்கிறோம். அப்போ யூரோப்பு கவுந்துச்சுன்னா அப்போ அது 3 நிலநடுக்கம் ரசூல்லா ஏன் ஒன்றா பேக்கேஜாக கொண்டு வரேன்? ஏன்னா இவனுடைய அந்த இதில் தான் இந்த முட்டு நிற்கிது, அந்த இதில் தான் ஒரு எப்படி ஒரு சேருக்கு 4 கால் இருக்கோ அந்த அது மாதிரி இது ஒரு 3 முக்காலில் தான் ஒரே பொருளாதாரம். இன்றைக்கி உலக பொருளாதாரமே அந்த வட்டியின் அடிப்படையிலான பொருளாதாரமே இந்த 3 முக்காலில் தான் நின்றுட்டு இருக்குது. யூரோப் விழுந்துச்சுன்னா, யூரோப் பர்ச்சேஸ் பண்ணுறது நிறுத்திச்சுன்னா சீனா திவாலாயிரும். சீனா சப்ளை பண்ண முடியாது. சீனாவுக்கு வந்து நீங்கள் வந்து எடுத்து அங்கே சீனாவில் சப்ளை உற்பத்தி நடக்கலை அப்படின்னா நாம காலியாயிரும். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஏராளமான பாகிஸ்தானாக இருக்கட்டும், மற்ற நாடுகளாக இருக்கட்டும், இது மாதிரி. அப்போது இந்த நாடுகள் எல்லாமே எடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும்? இப்போ இந்த நாடுகளில் ஒரு மிகப்பெரிய ரெசிஷன் வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அது கிழக்கில் ஏற்படக்கூடிய பூகம்பம். அதே மேற்கிலையும் எடுத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வரும். மிடில் ஈஸ்டில் என்ன அப்படின்னா பெட்ரோல் இருக்குது, எண்ணெய் வளம் இருக்குது. அப்போ அந்த எண்ணெய்க்கு மதிப்பில்லாமல் போனாலோ அல்லது அதற்கு பதிலாக வேறு யாரிடமாவது அந்த எண்ணெய் வளம் வந்து அதிகமாக குவிஞ்சாலோ அல்லது வேறு ஏதாவது வண்டி தேவை இல்லாமல் போனாலோ என்ன ஆயிரும்? பெட்ரோலுடைய தேவை வந்து உலகத்துக்கு இல்லாமல் போயிருச்சுன்னா என்ன ஆயிரும்? மிடில் ஈஸ்ட்டும் ஒரு ஆட்டம் கன்றும். இது வந்து பொருளாதார பூகம்பம். பொருளாதாரம் மட்டுமே பூகம்பம் கிடையாது. அடுத்த ஒரு பூகம்பம் இருக்குது, அரசியல் பூகம்பம். இந்த அரசியல் பூகம்பமும் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் நாட்டுடைய நிலைமையை உல்டாவாக்கி விட்டுரும். நேற்று வரைக்கும் ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருப்பீங்க, கவர்மெண்ட்டே கிடையாது பங்களாதேஷில். இப்போ அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸர் என்னவா இருப்பான்?
அவனுக்கு ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு வருமானம், அவனுக்கு ஒரு பென்ஷனு, அவனுக்கு ஒரு லொட்டு லொசுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கும்ல. அந்த ஸ்டெபிலிட்டி எல்லாம் காணாமல் போயிடுச்சுன்னா என்ன ஆயிரும்? டோட்டலாக அந்த அந்த ஸ்ட்ரக்சரே மாறி போயிடுச்சுன்னா, கவர்மெண்ட்டு போட்ட எல்லா உத்தரவுகளும் செல்லாதவ போயிடுச்சுன்னா, அதை வச்சு தான் உலகமே இங்கே இயங்கிட்டு இருக்குது. ஆர்டர் போட்டவனே இல்லை அப்படிங்கிறபோது ஆர்டர் எல்லாம் டம்மி ஆயிரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூகம்பத்துடைய கணக்கு தான். கிட்டத்தட்ட மக்கள் எல்லாரும் சமமாயிருவாங்க. யாருக்குமே அவங்களுடைய அந்த உழைப்பு சம்பாரித்து வச்சது, அவங்க சேர்த்து வச்சது எல்லாமே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ஒரே நாளில் இழக்க வேண்டியது வந்துடும். அப்போ இது மாதிரியான ஒரு அரசியல் ஸ்டெபிலிட்டி அன்ஸ்டெபிலிட்டி வந்தாலும் என்ன ஆயிரும், அது வந்து பூகம்பம் கணக்கில் வரும். அதுவும் நோக்கி இப்போ நீ பார்க்குறோம், உலகம் பூரா அது மாதிரியான ஒரு சூழல் ரொம்ப ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆகிட்டு இருக்கிறத நம்மளால் அப்பட்டமாக பார்க்க முடியுது. அப்போ அந்த லாக்டவுனு போட்டாலும் சரி, அல்லது பண மதிப்பிழப்பு, அதாவது டிமானிட்டைசேஷன் ஒரு வேர்ல்டு வைடு கொண்டு வரப்பட்டாலும் சரி, பேங்கிங் செக்டார் கொலாப்ஸ் ஆனாலும் சரி, இது வந்து என்ன எதில் அடங்கிரும், இது பூகம்பத்தில் அடங்கிரும். நீங்கள் நேரடியாக பூகம்பம் உங்களுக்கு என்ன எஃபெக்ட் பண்ணுதோ அதை காட்டிலும் பன்மடங்கு இது எஃபெக்ட் பண்ணிடும். இப்போ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு டிரான்சாக்ஷன் நம்ம என்ன பண்ணுறோம், இத்தனை லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ணக்கூடாது, 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பேப்பரில் வந்து கரன்சி வந்து கொடுத்து எந்த டிரான்சாக்ஷனும் நீங்கள் பண்ணவே கூடாது. 2 லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு பில் போட்டு ஒரு பொருள் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று ஆன்லைனில் தான் பண்ணணும், இல்லைனா செக்கு கொடுக்கணும். அதுக்கு டிடி இந்த மாதிரியான ப்ராசஸ் தான். நிலம் வாங்குறதா இருக்கட்டும், எல்லா பொருளுக்கும் அப்படி தானே, கிட்டத்தட்ட அப்படி தான் நினைக்கிறேன். நகை வாங்குறது உட்பட நினைக்கிறேன். இப்போ எல்லாமே பேங்க்கில் தான் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். சின்ன சின்ன டிரான்சாக்ஷன், இளநீ விற்கிறது, வடை விற்கிறது, டீ சாப்பிட்றது முதற்கொண்டு இப்போ என்ன ஆயிடுச்சு, பேங்க்கில் தான் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். இது எல்லாமே என்ன, இது பொருளாதாரமே கிடையாது, இது ஒரு மாய உலகம். வெறும் நம்பர்ஸு. இந்த பாக்கெட்லேருந்து நம்பரு எடுக்கிறேன், ஜிபே பண்ணிட்டேனாங்கிறேன், என்னடா கிளிங் என்னடா வந்துச்சு, ஒன்றும் இல்லை. இந்த கிளிங் அங்கே போச்சு, அந்த கிளிங் இங்கே போச்சு, எல்லாம் கிளிங் கிளிங் தான். ஒரு நாள் ஒரே ஒரு கிளிங்கு ஆன் ஆகலை, பாய் பாய் அப்படின்னு ஒரு கிளிங் வந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு. டோட்டல் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு 10 கோடி ரூபா இருக்குது, பாக்கெட்டில் வீட்டில் ஒரு 4 மூட்டை அரிசி இருக்குது, அதான் உங்கள் நீங்கள் தான் உங்கள் செல்வம், அதுதான். புரியுதுங்களா? உங்கள் செல்வம் என்ன, அதுதான். ஒரு மூட்டை மாவு வச்சுருக்கீங்களா, அதுதான். ஸோ அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ப்ரிஃபரபிள் நம்ம என்ன சொல்கிறோம், சில விஷயங்கள் நம்ம அட்வைஸ் பண்ணுறோம். இந்த நகரங்களில் வாழ்கிறவங்க கொஞ்சம் நெருக்கத்தில் காலகட்டம் வந்துருச்சு, தயவு செஞ்சு உங்களுடைய அந்த அசட்ஸ் வந்து வெளியே கொண்டு வந்துருங்க. இது வந்து முஸ்லீம்களுக்குன்னு சொல்லலை இந்த அட்வைஸ். இதுக்கு யாரெல்லாம் கேட்குறாங்களோ, யாரெல்லாம் இதை வந்து நினைக்கிறாங்களோ, உலகம் போயிட்டு இருக்கிற அந்த உலக அரசியல் உற்று நோக்கிறாங்களோ, அவங்கெல்லாம் இதை பயன்படுத்திங்கன்னா இப்போ இருக்கும்போது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் தான், வேறு வழி இல்லை. கடைசி காலத்தில் யாருக்கும் பயன்படாமல் தான் போக போகுது. ஸோ அதனால் புத்திசாலித்தனம் என்ன அப்படின்னா, அங்கே சொத்துக்கள் வச்சுருக்கிறீங்க, ஓன் ப்ராப்பர்ட்டி வச்சுருக்கீங்க, கொண்டு போய் கிராமங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுங்க. அப்போ என்ன பண்ணுறது, எல்லாரும் அங்கே நவுந்துருமா? இல்லை, வாடகையில் இருங்க.
புரியுதா? இருக்கிறது டெம்பரரியாக ஒரு 5 வருஷம் 10 வருஷம், அந்த 10 வருஷம் 5 வருஷம் வாடகையில் இருந்துட்டு போவாங்க, பிரச்சனை இல்லை. எப்படி இருந்தாலும் உங்களுக்கு 10 வருஷம் கழித்து மோஸ்ட்லி பயன் தர போகிறது கிடையாது. பெருநகரங்கள், நான் சொல்கிறது சென்னை, பெங்களூரு, இது மாதிரியான பெருநகரங்கள், அதே மாதிரி வெஸ்டர்ன் வேர்ல்டில் இருக்கக்கூடிய மேற்கத்திய நாடுகள், ஏன்னா அங்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் ரெசெஷன் எதிர்பார்க்குற எல்லாமே நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து இந்த வேர்ல்டு ஆர்டர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. இது எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ சீக்கிரம் இப்போ வேர்ல்டு ஆர்டர் வச்சுருக்கிற நாடுகள் நிம்மதியாக அந்த மக்களை வந்து வாழ விட்டுற மாட்டாங்க. இது வந்து அவங்க கண்டிப்பாக இந்த நிலைக்கு கொண்டு போய் மக்களை தள்ளியே தீருவாங்க. ஸோ அதற்காக சொல்லப்பட்ட விஷயம் இந்த பூகம்பங்கள் பொறுத்த வரைக்கும். இப்போ இதில் ஒரு நாடு வந்து நான் குறிப்பிடல, ஏன் அப்படின்னா பாகிஸ்தான். பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் எந்த பூகம்பம் அது பாதிக்காது. ஆல்ரெடி அது பூகம்பத்தில் தான் இருக்குது. அது கண்ட்ரியே வந்து அபராதம் தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் பிச்சைக்காரனுக்கு ஏதாவது பிரச்சனையா, அது உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அவங்க ஆல்ரெடி வந்து வாங்குறதே வந்து பார்த்திங்கன்னா பிச்சை எடுத்து தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க அமெரிக்காட்ட. இது உலகளாவிய உண்மை. இது வந்து அவங்க மீடியாவும் சொல்லுது, நம்ம ஊர் மீடியாவும் சொல்லுது. இதில் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்ன ஆகி போச்சு, இஜுமா ஆகி போச்சு. என்ன இவங்க ஒரு வேலைக்காகாதவனுங்க, எதுக்கும் ஆகாதவனுங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால் என்ன நினச்சிடக்கூடாது, என்னடா இது கிழக்கு நாடுகள்னு சொல்லி சைனா இதெல்லாம் சேர்த்துனா இந்த நாடு சேர்த்தலன்னு. இது ஆல்ரெடி கீழே தான் இருக்குது, இன்னும் கீழே எங்கே போகிறது, இதுக்கு மேலே போகிறதுக்கு அது இடம் இல்லை. சரிங்களா? அப்போ இந்த 3 அடையாளத்தை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கங்க. பொலிட்டிக்கல் பூகம்பம், எக்கனாமிக்கல் பூகம்பம், ப்ளஸ்ஸு இது மாதிரியான ரியல் பூகம்பம். இது எது நடந்தாலும் சரி, இயற்கை பேரிடர் வந்தாலும் சரி, இது எது நடந்தாலும் இது தெரிஞ்சுக்கங்க. இது பெரிய லெவலில் பாதிக்கும், சாதாரணமாக இருக்காது, பெரிய லெவலில் இது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். இது நாலாவது ஒரு அடையாளம். இது 3 முடிஞ்சதா? நாலாவது அடையாளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா புகை. இந்த புகை என்ன அப்படின்னா இது வந்து நியூக்ளியர் வார். இப்போ இந்த நியூக்ளியர் வார் எப்படி எந்த பட்டு யாருக்கும் யாருக்கும் வரக்கூடிய நியூக்ளியர் வாராக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஆன நியூக்ளியர் வாராக தான் இது வந்து இருப்பதற்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன்னா இவங்க 2 பேரும் மோதனா மட்டும்தான் உலகம் மிகப்பெரிய ஒரு நியூக்ளியர் அபாயத்தை வந்து சந்திக்கும். இது நடந்தால் தான் இதுதான் மிக முக்கியமான அடையாளம். இன்னைக்கு எஸ்கட்டாலஜி தூக்கி ஓரம் வச்சிருங்க. உலகம் வந்து உலக அரசியல் கவனிக்கக்கூடிய எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இதை நோக்கி தான் உலகம் ட்ராக் பண்ணிட்டு போயிட்டு இருக்குது. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை இதோட முடியாது. இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்டத்தில் போயிட்டு இருக்கு. இன்றைக்கி என்ன தேதி? 15. நேற்று 14ஆம் தேதி 13ஆம் தேதி ஒரு மீட்டிங்லாம் நடந்தது. என்ன அப்படின்னா ஃப்ரான்ஸு, பிரிட்டன் இவங்க 2 பேருமே ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி என்ன முடிவு எடுக்கிறாங்க, ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அது முடிவு என்ன எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. அதில் என்ன இப்போதைக்கு என்ன அந்த மீட்டிங்குடைய மைய கருத்துன்னு பார்த்தோம்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு மிசைல் இவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு ஷெல்லுன்னு ஒரு மிசைல் ஒன்று வச்சுருக்கிறாங்க. அந்த மிசைல் வந்து உக்ரைனுக்கு கொடுக்க போகிறாங்க. அதை எங்கே பயன்படுத்துறதுக்கு, ரஷ்யாவுக்கு உள்ளே பயன்படுத்துறதுக்கு அனுமதி தரலாமா வேண்டாமா? இப்போ இதற்கான ஒரு பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. இது மட்டும் நடந்துருச்சுன்னா, இது மட்டும் நேட்டோவுடைய ஆயுதம் ரஷ்யாவுடைய மண்ணுக்குள் பிரயோகப்படுத்தப்பட்டால் அதுக்கு புட்டின் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, நாங்கள் அடுத்தது என்ன பண்ணுவோம், டைரெக்டாக அந்த நாடு மேலே அணு ஆயுதத்தை ஏவுவோம். அதாவது ஈட்கஜாவா பத்தரசு அப்படிம்பாங்கள்ல, அதாவது செங்கல் அடித்தா நான் கருங்கல் அடிப்போங்கிற மாதிரி, நீ சாதாரண மிசைல் அடித்தேன்னா நான் திருப்பி விடுறது ஏவுகணை என்னவா இருக்கும், அது வந்து நியூக்ளியர் இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அப்போ இது ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் என்ன அப்படின்னா நியூக்ளியர் வார். இதை பற்றியும் டீட்டெயிலாக நம்ம நிறைய விஷயம் பேசியிருப்போம். அப்போ அடையாளத்தை இதுவும் புரிஞ்சுங்க. இப்போ இந்த நியூக்ளியர் வார் வந்தாலும் மனிதர்களோட